ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தை அமாவாசை ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் போட்ட சாம்பார், வாழைக்காய் வறுவல், முட்டைக்கோஸ் கூட்டு, அப்பளம், பருப்பு ரசம், பாயாசம், மசால் வடை. இவ்வளோதான் எங்கள் வீட்டில் தை அமாவாசை ஸ்பெஷல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அமாவாசை ஸ்பெஷல் என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
சரி, ஓகே. ம். ரைட். காலைல தான், நாளைக்கு தான் போகணும். இப்போ ஆர்டர் முடிச்சுட்டு இதெல்லாம் டாக்குமெண்ட்லாம் எப்படி எடுக்கணும் இதெல்லாம் எடுத்து நான் பார்த்துக்கிறேன்.